மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப உயரத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக போகுது. ஒரு கழுகு பார்வையில் எதையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி திங்கை வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக நோட் பண்ணுவீங்க. அது வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு உங்களுக்கு வந்து சக்ஸஸை கொடுக்கும். உங்களோட குடும்ப நபர்களுக்கு வந்து சக்ஸஸ்க்கு கொண்டுட்டு போய் விடுறதுக்கு உண்டான எனர்ஜி உங்ககிட்ட ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. நீங்கள் என்ன விஷயத்தை போய் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்குண்டான தெளிவான முடிவுகள் இந்த வாரத்தில் எடுப்பீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து உங்களை சுற்றி இருக்கவங்க எந்த ஒரு தடையும் போடாமல் அதை அக்செப்ட் பண்ணி நடப்பாங்க. அது உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் லெவலில் கூட்டு போகும். நீங்கள் வந்து கழுகு பார்வை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் படுது, இந்த வாரம்லாம் படுது அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் மோர் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. அதோட பவர் வந்து உங்களுக்கு அப்படியே அட்ராக்ட் பண்ணுவீங்க. நீங்கள் உங்களோட வேலைகளை வந்து எந்த பயம் எந்த இதுவும் இல்லாமல் ஒரு சந்தேகம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக செய்யறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 333. கமெண்ட் செக்ஷனில் 333 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.